ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஆக்சுவலாக இது TRB plus பள்ளிக்கல்வித்துறையோட ஒரு இம்பார்ட்டன்ட் செய்தி. அரசு பள்ளியில் உள்ள 5146 தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தரம் செய்து பள்ளிக்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. இதை குறித்து பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்ட ஒரு செய்தி குறிப்பு. 2011-12 நிதியாண்டில் அரசு நடுநிலைப் பள்ளிகள் இருக்கும் 1581 பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் 3565 இரண்டை ஆசிரியர் பணிகள் மொத்தம் 5140 ஆசிரியர் பணிகளுக்கு ஒப்பளி செய்து அரசாணை வெளியிட்டுள்ளது. ஆக்சுவலாக வந்து இது கம்ப்ளீட்டா நேற்று இந்த GO வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த 5146 காலி பணியிடங்கள் வந்து தற்காலிக ஆசிரியர்களை வந்து நிரந்தர பணியாக்கும் செய்தி வந்து பள்ளிக்கல்வித்துறை வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா TRB கேண்டிடேட்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன பட் ஸோ எல்லாரும் வந்து வேகன்சி வந்து அதிகமாகும் அப்படின்றது எல்லாத்தோட எக்ஸ்பெக்டேஷன். மிக முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இப்போ எக்ஸ்பெக்ட் பண்றது வந்து பட்டதாரி ஆசிரியர்கள். இதுல வந்து பார்த்தீங்கன்னா 1581 வேக்கண்ட் வந்து பணி நிரந்தரம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி செகண்ட் கிரேடுக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா 3565 வேக்கண்ட் வந்து பணி நிரந்தரம் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் முன்னாடி எல்லாமே இது வந்து வேக்கண்டாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க தற்காலிகமாக தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இந்த வேகன்சி எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வேக்கண்ட்ல தான் இருந்திருக்கும். ஸோ இப்போ அந்த வேக்கண்ட் வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா பர்மனன்ட் பண்ணிட்டாங்க. ஓகே, ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு தகவல் வந்து TRB exam எழுதி செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ்க்கும் சரி, பிளஸ் இப்போ வந்து சிவி லிஸ்ட் முடிச்சு ப்ரொவிஷனல் லிஸ்ட் வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டா வந்து வந்துட்டு இருக்க இந்த ஒரு சூழ்நிலையில வந்து பள்ளி கல்வித்துறை வந்து இந்த ஒரு அரசாணை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு தகவல் தான். சரிங்களா? ஸோ இந்த தகவல் கொஞ்சம் மேக் பண்ணது. நன்றி, வணக்கம். Thanks for.